உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அதிசயங்களும் அற்புதங்களும் வாழ்க்கையிலே தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் இந்த பதிவிலே பார்க்கிறோம். இன்றைய நாள் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை இருபத்தி இரண்டாவது நாள், சம்பக சஷ்டி. திருப்பரம் குன்றம் முருகன் அன்ன வாகனத்திலே புறப்பாடு. திருவண்ணாமலை சிவனுடைய தலத்திலே சேஷ வாகனத்தில் பவனி கொடி நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி சஷ்டி காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு திருவோணம். யோகம் சித்த அமித யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் கார்த்திகை தீபம் சிறப்பு பதிவு. திரு கார்த்திகை தீபம் இந்த மாதத்திலே பதிமூணு டிசம்பர் அன்று வர இருக்கிறது. திரு ஜோதியை ஏற்றுவது யார்? அந்த உரிமை எப்படி கிடைத்தது? தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறையை பற்றி இந்த தொகுப்பிலே காணலாம். திருவண்ணாமலை மெய்யுருக விழியில் நீர் பெருக உயிர் கசிந்துருக காணும் மெய் நிலையாம் அடி முடி காணாத அருப்பெரும் ஜோதியை தரிசிக்க முற்பிறவி பயன் வேண்டும். ஓங்கி உலகளந்த நிற்கும் மாமலையின் மீது மகா ஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் என்றார். மகா ஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவது எத்துணை பாக்கியம்! நினைத்தாலே மெய்சிலிர்க்கும் செய்யும் இத்திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போ பர்வத ராஜகுலத்தினர். திருவண்ணாமலையிலே கார்த்திகையில் நடைபெறும் தீப திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள் அவர்கள். திருவண்ணாமலை நகரிலே மட்டும் அவர்கள் சுமார் இரண்டாயிரம் குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் ஐந்து வம்சா வழிகளாக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறை ஜோதியை ஏற்றும் உரிமை பர்வத ராஜகுலத்தினருக்கு எப்படி கிடைத்தது? பர்வத ராஜகுல வம்சத்தின் வழிவந்த பர்வத ராஜன் அருந்தவி புதல்வியாய் அவதரித்தார் பார்வதி தேவி. பர்வத ராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்று, செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்தால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபை சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றார்கள். முன்னொரு காலத்திலே பிரம்ம ரிஷியின் தியானத்தை கலைக்கும் வேலையிலே அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்களாம். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படகை அளித்தார். கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து சுரையில் போட்டார் அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வத ராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவிலே வாய்த்திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமான அசுரர்களுக்கு விரித்த வலையிலே கடலுக்கு அடியில் தவம் செய்து கொண்டிருந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜ வம்சம் அழிந்து மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பர்வத ராஜனுக்கு சாபமிட்டார். இதனால் அதிர்ந்த பர்வத ராஜன் ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவன் கார்த்திகை திருநாளிலே திருவண்ணாமலையிலே ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்று பணியை பர்வதராஜ வம்சத்தினர் தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்ற முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பர்வதராஜ குலத்திற்கே சென்று சேரும் என வரம் அருளினார். அதன்படியே காலம் காலமாக பர்வதராஜ குலத்தினர் திருவண்ணாமலையிலே ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். தற்பொழுது அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றும் பர்வத ராஜகுல மரபை சேர்ந்த அடியார் கூறியது. திருவண்ணாமலையில் தாமரைக்குளம் பகுதியிலே வசிக்கும் ஐந்து வழி மரபை சேர்ந்த குடும்பத்தினர் சுழற்சி முறையிலே ஆண்டுதோறும் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை செய்கிறோம். தீபம் ஏற்றுவதற்கு தேர்வு செய்யப்படும் ஐந்து பேர் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். தீபம் ஏற்றும் அடியார் அண்ணாமலையார் கோயிலே பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சந்நிதியிலே ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்கள் எங்களிடம் வழங்குவார். மேல தாளம் முழங்க எங்களை மலை மீது வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடரை அணியாமல் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலைக்கு உச்சி கொண்டு செல்வோம். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையிலே நெய்யும் திரியும் இடுவோம். அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிப்போம். அண்ணாமலையார் திருக்கோயில் மாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரராய் எழுந்தருளி காட்சி தருவார். அப்பொழுது கோயில் கொடிமரம் எதிரே எங்கள் மரபை சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியிலே நாங்கள் மகாதீபத்தை ஏற்றுவோம். மகாதீபத்தை ஏற்றும் அந்த நொடி பொழுது நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றி இருப்பதை போல் உணர்வோம். எங்களுடைய கண்களிலும் உணர்வுகளிலும் தீபம் மட்டுமே நிறைந்திருக்கும். மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரிகள் பெற்றுச் செல்லும் நாங்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிரய பிரியாசித்தம் வேண்டுதல் நடத்தது வழக்கம். திருவண்ணாமலையில் இறைவன், எனவே மலை மீது கால் வைத்து ஏறி செல்வது பெரிய பாவம். ஆகவே மலை அடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகே அமைந்துள்ள அண்ணாமலையாரின் திருபாதத்தின் முன்பு நூலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கின்றோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்துக் கொண்டே பிறகு எங்கள் பயணம் தொடரும். தீபம் ஏற்றும் பொழுது எங்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டே இருப்போம். சிவனுக்கு உகந்தான சங்கொலியை முழங்கும் மகா தீபம் மலை மீது தொடர்ந்து பதினோரு நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையாரின் கோயிலில் இருந்து தீபம் ஏற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை நாங்கள் பெற்றுச் செல்வோம். மகா தீபம் ஏற்றும் பொழுது மலை உச்சியிலே முழங்கும் பாடல். பர்வதராஜகுலத்தின மரபினர் மா மலை மீது மகாதீபம் ஏற்றும் பொழுது அவர்கள் சங்கொலி முழங்க அண்ணாமலையாரை போற்றி விண் அதிர முழங்கும் பாடல் வரிகள். கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஜோதியாய் மலை மீது நிற்கும் அண்ணாமலை போற்றி, உண்ணாமுலை அம்பிகைக்கு இடது பாகம் அளித்து அர்த்த நாரீஸ்வரையா நிற்கும் அண்ணாமலையை போற்றி, எங்கும் எப்பொழுதும் எல்லோரையும் கைவிடாமல் காத்தருள் புரியும் அண்ணாமலையை போற்றி, தன சாபோதனரை வாழ்வென்று அழைக்கும் வாழ்வளித்து காக்கும் அண்ணாமலையை போற்றி, எங்கிருந்து நினைத்தாலும் நினைத்த பொழுதே முக்தி அருளும் அண்ணாமலையை போற்றி, மாலும் நான்முகனும் முயன்று அடி முடி அறியாமல் நின்ற அண்ணாமலை போற்றி, ஓங்கி வளர்ந்த ஒளியாய் காட்சியளித்து காத்தருளும் புரியும் அண்ணாமலையை போற்றி, வள்ளலார் ராஜாவுக்கு மகனாய் தோன்றிய அண்ணலும் அம்மையும் காட்சியளிக்கும் அண்ணாமலை போற்றி, புண்ணியம் ஒன்று செய்தால் பலவாக வெளிப்படும் அருள் மழை பொழியும் அண்ணாமலை போற்றி, வீட்டிலே கஷ்டமாம் விட்டிடாது உன்னை உயிர் விட்டிடும் அருள் புரியும் அண்ணாமலையே போற்றி, தேவரும் அடிவரும் தொழும்போது துணையாகும் அண்ணாமலையே போற்றி, மலையின் வடிவு கொண்ட மகேசன் தீபமாய் எழுந்தருளும் அண்ணாமலையை போற்றி, மலை உருவாக சிவ உருவாய் எழுந்தருளும் இளையாருக்கு காட்சி தரும் அண்ணாமலை போற்றி, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே பல பாவத்தை நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். தொடர்ந்து பத்தாம் பாவம் என்று அழைக்கப்படுகின்ற ஜீவனஸ்தானம், ஜீவனபாகம் மற்றும் இந்த தொழிலை காட்டுகின்ற, வேலை செய்கின்ற அமைப்பை காட்டுகின்ற பத்தாவது இடத்தை பற்றி இன்றைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சொந்த தொழில் அமைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். பத்தாம் அதிபர் பலம் பெற வேண்டும், பத்தாம் இடமும் பலம் பெற வேண்டும், குரு பார்வை வேண்டும், தீய கிரகம் பார்க்க வேண்டும்.
சிறப்பான சொந்தமான தொழிலை செய்வார்கள் இந்த அமைப்பை உடையவர். பத்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ உச்சம் பெற்றவரோடு பத்தாம் இடத்தை பார்த்தாலோ அல்லது பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றவர் சுபர் நிற்க சிறப்பாக சொந்த தொழிலை செய்வீர். பத்தாம் அதிபர் கேந்திரஸ்தானத்திலே ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லப்பட்ட அல்லது திரிகோணம் என்று சொல்லப்பட்ட ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த பாகத்திலே சிறப்பாக இருந்தால் சிறப்பான சொந்த தொழிலை செய்வீர். இப்படி அமைந்தால் வாழ்வில் மிக சிறப்பான நிலைக்கு வருவீர்கள். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் தொழில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒன்றாக இணையும் ராகுவும் சுக்கிரனும், புதிய வேலை கிடைத்து செல்வ மழையால் நனைய போகும் மூன்று ராசிக்காரர்கள். யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். வேத நூல்களில் சுக்கிரன் மற்றும் ராகு முக்கியமான கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகங்களின் நிலைப்பாட்டில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அதன் பலன் காரணமாக பன்னிரண்டு ராசிகளும் பாதிக்கப்படும். இருப்பினும் இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களும் ஒன்றாக இணைந்தால் அவை பல ராசி அறிகுறிகளை அளிக்கின்றன. ஜோதிடர்களின் கூற்றுப்படி சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மீன ராசியிலே நுழையப் போகிறார். ராகு கிரகம் ஏற்கனவே அந்த இடத்தில் அவர் பயணித்து வருகின்றார். அத்தகைய சூழ்நிலையிலே மீனத்திலே இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க போகிறது. ஒன்றாக இணையும் ராகு உச்சம் பெற்ற சுக்கிரன், சுக்கிரனோடு இருப்பதால் ராகுவின் தோஷம் வெகுவாக குறையும் என்பது ஐதீகம். அதற்கு காரணம் சுக்கிரனை அசுரகுரு என்று அழைப்பார்கள். ராகு சுக்கிரனின் சீடனாக கருதப்படுவதே ஆகும். அத்தகைய நிலையில் ராகு வியாழனோடு இருக்கும் பொழுது அது மோசமான பலன்களுக்கு பதிலாக சுப பலன்களை தர தொடங்குகிறது. இந்த இணைவு ஏற்படும் இடம் குருவுக்கு சொந்தமானது, அது மீன ராசி ஆகும். இந்த இணைவால் மூன்று ராசிகள் அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை அடுத்த வருடம் உச்சமடைய போகிறது. அந்த அதிர்ஷ்டமான மூன்று ராசிகள் யார் என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம்.
முதலிலே viruchagam. இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரன் ராகு இணைவதால் பலன்கள் அதிகமாய் இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இவர்களுடைய பிரச்சனை முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்விலே வெற்றி வாய்ப்பு உண்டு. புதிய வேலை தேடுபவர்கள் முயற்சி வெற்றி அடை. நிதி நிலைமை மேம்படும். வாழ்வின் அனைத்து இன்பங்களை அனுபவிப்பீர்கள். thulam. thulam ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டிலே பல நல்ல செய்திகள் கொண்டு வந்து சேர்க்கும். மேல் அதிகாரிகள் அவர்களுடைய வேலையிலே மகிழ்ச்சியாக இருப்பார் மற்றும் வேலையிலே உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கும். பிள்ளைகள் கல்வி சம்பந்தப்பட்ட கவலைகள் நீங்கும். தனிமையில் இருப்பவர்களுக்கு பல திருமண திட்டங்கள் வரலாம். நீங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீர்கள் மற்றும் வெளியூர் பயணத்தை திட்டமிடலாம். அடுத்தது மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசிக்காரர்கள் தங்கள் பெற்றோருடன் நல் உறவுகளை நல் உறவுகளை கடைபிடிப்பார்கள். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். நீங்கள் கண்ட கனவுகள் படிப்படியாய் நிறைவேறும். சமூக பணியில் உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். அதன் மூலம் சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். பழைய முதலீட்டின் மூலமாக திடீரென்று பெரிய நிதி ஆதாயத்தை பெறலாம். இவ்விதமாக யாரெல்லாம் இந்த கோச்சார பதிவை பெறுகின்றார்களோ அவர்கள் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. மேலும் உங்களுடைய ஜோதிட ஆலோசனை மற்றும் வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசவுகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் லாபம் அதிகரிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்து வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை குறைய அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை ஓத வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களும் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தால் சக ஊழியர்களுடைய சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்களும் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும்.
விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சியிலே வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளை இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்கினால் அல்லல்கள் நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டால் பாதிப்பு எதுவும் இருக்காது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு இன்றைய தினம் வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க அல்லல்கள் நீங்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மகிழ்ச்சியான நாள். மனதில் தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகளுக்கு கேட்கும் உதவிகளை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும்.
வியாபாரிகளுக்கு புது வாடிக்கையாளருடைய அறிமுகமும் அதனால் ஆதாயமும் கிடைக்கும். அம்பிகையினுடைய வழிபாடு அளவு கடந்த மகிழ்ச்சியை தரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் கேட்கும் உதவிகளை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு புது வாடிக்கையாளர் அறிமுகமும் ஆகும். அதனால் ஆதாயமும் கிடைக்கும். அம்பிகையினுடைய வழிபாடு அளவு கடந்த மகிழ்ச்சியை தரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மற்றவுடன் பேசும் பொழுது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் புது முயற்சிகளை இறங்கும் முன் உரிய ஆலோசனை தேவை. இன்று நீங்கள் துர்க்கையை வழிபடுவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் பொழுது மற்றவர் பேசும் பொழுதும் பொறுமை அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் இறங்கும் முன்பாக உரிய ஆலோசனை தேவை. இன்று நீங்கள் துர்க்கையை வழிபடுவது நல்லது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வியாபாரத்தை வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வந்து விலகும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வியாபாரத்தை வேலையாட்களை அனுசரித்து போங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வந்து விலகும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.